நிகழ்ச்சியில் அடுத்ததாக நூல் குறித்து அறிமுக உரை. இலக்கியம், இதழியல், ஊடகவியல் துறைகளில் செயல்பட்டு கொண்டு இருப்பவர். மத்திய அரசின் இந்திய தகவல் பணியில் முப்பத்தி மூன்று ஆண்டுகள் பத்திரிகை தகவல் அலுவலகம், கள விளம்பர அலுவலகம், அகில இந்திய வானொலி நிலையம் ஆகியவற்றில் பல்வேறு பொறுப்புகளில் பணியாற்றியுள்ளார். உடலே திரையாக, சமூக தொடர்பியல் ஆகிய நூல்களை எழுதியுள்ளார். பாலின சமத்துவம் குறித்து தொடர்ந்து பேசியும் எழுதியும் வருவதோடு பல்வேறு பயிற்சி வகுப்புகளை நடத்தி வருகிறார். திரு சி சிவகுமார் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த இனிய நிகழ்ச்சிக்கு தலைமை வகித்துக் கொண்டிருக்கின்ற இம்காப்ஸ் தலைவர் அவர்களே, நூலை வெளியிட்டு அமர்ந்திருக்கின்ற எழுத்தாளர் சாரு நிவேதிதா அவர்களே, நூலின் ஆசிரியர் பாஸ்கரன் அவர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். முதலே நான் சொல்லிடுறேன், நான் வந்து புத்தகத்தை பற்றி எதுவுமே பேச போகலை. எனக்கு கொடுத்த ஒரு அநேகமாக பத்து நிமிஷம் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். அந்த பத்து நிமிஷத்துக்குள்ளே நான் சித்த மருத்துவத்தை பற்றி மட்டும் சில விஷயங்களை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ளலாம் இருக்கின்றேன். ஏன்னா புத்தகத்தை எப்படியும் வாங்கி படிக்க போகிறீங்க, கட்டாயமாக படிங்க. இது முதல் புத்தகம், பாஸ்கரன் எழுதியிருக்கின்றார். ஒரு அறிமுக புத்தகம், எளிமையான புத்தகம், முக்கியமான புத்தகம், நீங்கள் படிப்பீங்க. நான் பொதுவான சில விஷயங்களுக்கு வந்துடுறேன். சித்த மருத்துவம் நமக்கு இந்த கொரோனாவுக்கு பிறகு கபசுர குடிநீரும் நிலவேம்பு குடிநீரும் சித்த மருத்துவத்தை பற்றி நம்மக்கிட்ட பரவலான பேச்சை உருவாக்கியது. அதுக்கு முன்னாடி வரலும் நம்முடைய பாரம்பரியமான மருத்துவ முறைகளை நாம் தவற விட்டு விட்டோம். நேரடியாக ப பல மருத்துவ முறைகளை நாம் கடைபிடித்திருந்தாலும் ஒவ்வொரு சமுதாயத்துக்குமான பாரம்பரியமான மருத்துவ முறை என்பது இருக்கின்றது. அதை நாம் முழுக்க மறந்துவிட்டோம். எந்த ஒரு இனக்குழுவாக இருந்தாலும் அவர்களிடையே ஒரு மருத்துவ முறை நிச்சயமாக இருந்திருக்கும், இருந்து கொண்டுதான் இருக்கிறது. ஏனென்றால் நமக்கு வந்து அடிப்படையானது வந்து நம்ம உடம்பு தான். உடல் தான் மிகவும் முக்கியமான ஒரு விஷயம். உடல் தான் ஆதாரம், உடல் தான் ஆயுதம், உடல் தான் இன்பம். எல்லாத்துக்கும் பிரதானமான விஷயம் உடல் தான். ஆனால் இந்த உடலை நாம் இப்பொழுது கவனிப்பதே இல்லை. இந்த உடலை பல்வேறு விதமாக கண்காணிப்புக்கும் சித்திரவதைக்கும் உள்ளாக்கக்கூடிய அதிகாரம் சார்ந்த விஷயங்கள் எவ்வளவு இருந்த போதிலும் நாம் இந்த உடல் மீது கவனம் செலுத்துவதை மிகவும் குறைந்து விட்டோம். உடல் என்பது ஏதோ நம்மகிட்ட இல்லாத மாதிரியே நம்மகிட்ட போய்விட்டது. இந்த கொரோனா வந்த பிறகுதான் உடலை பற்றிய கவனத்தை செலுத்துவதற்கு மீண்டும் நமக்கு எல்லாம் அக்கறை ஏற்பட்டிருக்கின்றது. இந்த உடல் என்பதுதான் நம்ம கூட இருப்பது, அது ஒன்றுதான் அடிப்படை சொத்து. அதை நாம் எந்த காலத்திலும் விட்டுவிடக்கூடாது என்பதுதான் முக்கியமான ஒரு விஷயம். அதிகாரத்திற்காக உடலை இழக்க முடியாது, அப்புறம் நம்ம எது எதற்காகவுமே இந்த உடலை இழக்கக்கூடாது, இந்த உடலை முக்கியத்துவமாக கருத வேண்டும் என்பதுதான் ஒரு அடிப்படை விஷயம். ஆனா இந்த நோய்களுக்கும் உடலுக்குமான இந்த பிரச்சனை தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. சித்த மருத்துவம் என்பது இந்த உடலை மிகவும் மையப்படுத்திய ஒரு மருத்துவ முறை. மீதி எல்லா மருத்துவ முறைகளும் உடலை தாக்குகின்றவை பற்றி கவனம் செலுத்தும் பொழுது சித்த மருத்துவம் தான் உடலை மையமாக வைத்து யோசித்தது. நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, பழங்காலத்துல, பழங்காலம் இல்லை, ஒரு ஐம்பது அறுபது வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஊர்ல ஒரு வைத்தியர் இருந்தாருனாக்கா அவருக்கு பேர் சித்த வைத்தியர்னு சொல்றது இல்லை. பொதுவாக ஒரு வைத்தியர் இருப்பாரு, அவர் நாட்டு வைத்தியர், பரம்பரை வைத்தியர் அப்படின்னு பல பேர்கள் அவர் இருப்பாரு. அவருக்கு தன்னுடைய சுற்றுவட்டாரத்தில் இருக்கிற அத்தனை பேரையும் தெரியும், எல்லார பற்றியும் தெரியும். பிறந்ததுல இருந்து சாவர வரலும் அவர்களை பற்றிய உடலை பற்றிய அறிவு அவருக்கு மிகவும் அதிகமாக இருக்கும். அவர்கிட்ட ஒரு நோய்க்காக நாம போனோம் என்றால் நம்முடைய வரலாறு எல்லாம் அவருக்கு தெரியும். நாடி பிடித்து பார்த்து நோய் அறிந்து மருந்துகளை அவரே செய்து கொடுத்து நமக்கு கொடுப்பார், அப்பப்போ கவனிப்பார். இதுதான் ஒரு மருத்துவ முறையாக இருந்தது. மருத்துவர் என்பவர் நம்ம பாரம்பரியமான முறையில அவரே தான் மருத்துவர், அவரே தான் ஆலோசகர், அவரே தான் மருந்து தயாரிப்பவர், அவரே தான் போஷிப்பாளர். எல்லாமாகவும் இருந்த ஒரே முகம்தான் மருத்துவர் என்ற பெயரிலே இருந்தது. ஆனால் இன்றைக்கு மருத்துவம் எப்படி இருக்கிறது என்பதை நாம் யோசித்து பார்த்தால் நமக்கு நன்றாக புரிந்துவிடும். மருத்துவர் என்பவர் இன்றைக்கு எல்லாவற்றினுடைய துணையோடும் தான் இருக்க வேண்டும். ரைட், ஓகேங்களா? இப்போ நான் பாஸ்கருக்கு எதுக்கு சொல்ல வந்தேன் அப்படின்னா, நாங்கள் கிட்டத்தட்ட நான் ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருந்து பாஸ்கருடைய குடும்பத்தோடு எங்களுக்கு பழக்கம். அவருடைய பெரியப்பா ஸ்ரீ புற்று மகரிஷி பாரம்பரிய முறையினுடைய குரு வைத்தியர் அர்ஜுனன் எனக்கு நெருங்கிய நண்பர். அவரோடு சேர்ந்து மருத்துவ மூலிகைகள், சித்த மருத்துவம் குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை பள்ளி, கல்லூரி மாணவ மாணவர்கள், மகளிர் குழுக்கள் இப்படின்னு பலதரப்பட்ட மக்களுக்கு என்னுடைய அலுவலக அலுவலக பணியோடு சேர்ந்து சித்த மருத்துவத்தையும் மருத்துவ மூலிகைகளையும் பிரபலமாக்க வேண்டும் என்ற நோக்கத்துல ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருந்து அவங்க குடும்பத்தோடு சேர்ந்து நிறைய நிகழ்ச்சிகளை நடத்தியிருக்கின்றோம். கிட்டத்தட்ட இதுவரையிலும் ஒரு நானூறு நிகழ்ச்சிகளை நாங்க இந்த சித்த மருத்துவத்துக்காகவும் மருத்துவ மூலிகைகளை பிரபலப்படுத்துறதுக்காகவும் நடத்தியிருக்கின்றோம். அப்போ அவர் வந்து ஒரு ஏழாவது எட்டாவது படிக்கக்கூடிய ஒரு மாணவர். அப்பவே அவர் வந்து அர்ஜுனன் கிட்ட வந்து தான் எப்பயுமே ஓய்வு நேரங்களில் உட்காந்துக்குவாரு. அவர் அர்ஜுனன் கிட்ட எல்லாம் கற்றுக்கொண்டே இருப்பார். ஒரு நாள் எதேச்சியா அர்ஜுனன் நாங்கள் பார்க்க போயிருக்கும்போது அவர் அர்ஜுனன் வெளியில போயிருந்தாரு. அப்ப பாஸ்கரன் தான் அங்க இருந்தாரு. பேசிட்டு இருக்கும்போது, என்னப்பா அப்பாட்ட திடீர்னு வந்துருங்க இருக்கே பெரியப்பாட்ட, நாடியெல்லாம் பார்க்க கத்துக்கினியா அப்படின்ன உடனே, நான் நாடி நல்லா பார்க்கறேன்னு பெரியப்பா சொல்லியிருக்காருங்கய்யா அப்படின்னு சொன்னான். அப்ப நானும் அவர்கிட்ட அதுக்கு தான் வந்திருக்கிறேன், கொஞ்சம் உடம்பு சரியில்லை, நீ பாரு என்ன சொல்றேன்னு பார்க்கலாம் அப்படின்னு சும்மா டெஸ்ட் பண்ணி பார்க்கலாமேன்னு அவர் எட்டாவது படிக்கும் போதே என் கையை அவர்கிட்ட நான் காட்டியிருக்கேன். அப்பயே அவர் நாடியை பார்த்து, ஐயா இது அதிகமா இருக்கு, இது குறைவா இருக்கு, இருந்தாலும் நீங்க பெரியப்பாட்ட கேட்டுங்க அப்படின்னாரு. அது நான் கேட்டுக்கிறேன்பா, உனக்கு என்ன தெரியுதுன்னு தெரிஞ்சுக்கலாமேன்றதுக்காக கேட்டேன் அப்படின்னு சும்மா வேடிக்கையா சொன்னோம். அப்ப இருந்தே அவர் வந்து மிக ஆர்வமாக பாரம்பரியமான முறையில இந்த சித்த வைத்தியத்தை பெரியப்பா கிட்டையும், அவங்க அப்பா வந்து அவங்க வேலூர் பகுதியில பிரபலமான ஒரு எலும்பு முறிவு சிகிச்சை நிபுணர், பாரம்பரியமான முறையில இருபத்தி நாலு மணி நேரமும் யா எப்படியும் எலும்புக்கு எப்படி பிரச்சனை வரும்னு யாருக்கும் தெரியாது, எப்போனாலும் ஏற்படலாம். பாத்ரூம்ல ராத்திரி பத்து மணி கூட வழிக்கு வந்து கை ஒடிச்சிக்கலாம், உடனே அவர் போய் ஆகணும். அப்படி இருபத்தி நாலு மணி நேரம் எலும்பு சிகிச்சை செய்யக்கூடிய பாரம்பரிய முறையில சிகிச்சை செய்யக்கூடிய நிபுணர் தான் டம்பாச்சாரி அவர்கள். அவங்க ரெண்டு பேர்கிட்ட தான் இவர் வந்து குருவாக இருந்து கொண்டு சித்த மருத்துவத்தை கற்றுக்கொண்டார். நான் முதலே சொல்லியது போல சித்த மருத்துவம் என்பது எல்லாம் சேர்ந்த ஒரு வாழ்க்கை முறை. மருந்து தனி அல்ல, மருத்துவர் தனி அல்ல, மருந்து நிலையம் தனி கிடையாது, எல்லாம் ஒன்றுதான். அப்படி அவர்கிட்ட கத்துக்கினாரு. பிறகு அவர் வந்து இப்ப தனியா படிச்சிட்ட பிறகும் பாரம்பரியம் படிப்பறிவும் சேர்ந்து இப்போ அவர் ஒரு சிறந்த மருத்துவராக மிளிர்கிறார் என்பதை இந்த அவை எடுத்து காட்டுகின்றது. இந்த அவையே அவருடைய பெருமைக்கு சான்றாக இருக்கின்றது. நான் அப்புறம் நாடியை பத்தி சொல்லிட்டு நான் முடிச்சுக்கிறேன், ரொம்ப நேரம் பேசல. அர்ஜுனன் அவர்கள் அவர் எதிர்பாராம இறந்து போனது எல்லாருக்கும் இழப்பு, எங்களுக்கு மிகப்பெரிய இழப்பு. அவர் வந்து நாடியை பார்த்தார்னா அதுலையும் அவர் சொல்லுவார், இந்த காலையில ஒரு ரெண்டு மூணு பேருக்கு நான் நாடியை பார்த்தேன்னா எனக்கு அன்னைக்கு இருபத்தி நாலு மணி நேரம் அந்த நாடி தான் மனசுக்குள்ள ஓடிட்டே இருக்கும் அப்படின்னுவாரு. அதனாலே நாங்கள் என்ன பண்ணுவோம், அவர்கிட்ட நோய்க்காக சிகிச்சைக்கு போகணும்னா ரெண்டு விதத்தில் அவர் எனக்கு நோய்க்காக சிகிச்சைக்கு போகிற ஒரு கட்டம், அலுவலக ரீதியாக நிகழ்ச்சி நடத்துறதுக்கு பார்க்கறது ஒரு விஷயம். நோய்க்காக அவரை பார்க்கணும்னா காலையிலே போயிடுவோம். போயிட்டு அவரை பிடிச்சிக்கின்னு அவர் வெளியில வந்துட்டாருன்னா உட்காந்து எங்கேயாவது அழகா நாடி பார்த்தாருன்னா ஒரு அரை மணி நேரம் எடுத்துக்குவார். மனசுக்குள்ளேயே ஏகப்பட்ட கணக்குகள் எல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் அவ உடனே ரெண்டு நிமிஷமும் சொல்றது இருக்கு, ஒரு அரை மணி நேரம் கழிச்சு சொல்றதும் இருக்கு. அரை மணி நேரம் கழிச்சு சொன்னார்னா எந்த லேபுக்கு போய் நம்ம அவர் சொன்னதையும் டெஸ்ட் பண்ணி பார்த்து முடிவு பண்ணிக்கொள்ளலாம். அவர் வந்து எனக்கு ரெண்டாயிரத்தி அஞ்சுல எனக்கு உடம்பு சரியில்லாத பொழுது என்னை பார்த்துட்டு ஒரு இருபத்தைந்து பக்கத்துக்கு என்னுடைய நாடியை கணித்து குறிப்புகள் எழுதி, அப்பதான் எனக்கு தான் அவர் முதல் முதல்ல அதை தட்டச்சு பண்ணி கட்டம் போட்டு அந்த புத்தகம் மாதிரியே எனக்கு என்னுடைய ஒரு டாக்டர்கிட்ட போனோம்னா ஒரு துண்டு சீட்டில் கையெழுத்து புரியாத மாதிரி எழுதி கொடுப்பாங்க. அதுக்கும் நீங்கள் இருபத்தஞ்சு பக்கம் புத்தகத்துக்கும் யோசிச்சு பாருங்க. இருபத்தைந்து பக்கங்களுக்கு போட்டு கொடுத்து எனக்கு அதை கொடுத்துருந்தாரு. அப்புறம் ஒரு ஆறு மாசம் கழிச்சும் திரும்ப நாடி பார்த்து புத்தகமா கையில கொடுத்துருந்தாரு. அந்த ரெண்டு புத்தகமும் இன்னமும் நான் வச்சிருக்கிறேன். அதைத்தான் பாஸ்கர் வந்து திரும்பவும் ஜெராக்ஸ் போட்டு எடுத்துட்டு வந்து இதே போலதான் நானும் எல்லாருக்கும் செய்யணும் அப்படின்னு த தெளிவா செய்து கொண்டிருக்கின்றார். அந்த வகையில சித்த மருத்துவம் நம்முடைய மருத்துவம், தமிழர்களுடைய மருத்துவம். ஆனால் அந்த மருத்துவத்திலே மாற்றங்கள் செய்ய வேண்டிய கட்டாயத்தில் தான் நாம் இருக்கிறோம். வள்ளுவர் உணவை பற்றி சொன்னதெல்லாம் உங்களுக்கு நிறைய தெரியும். இந்த உணவே மருந்து, மருந்தே உணவு தான் சித்த மருத்துவனுடைய தாரக மந்திரம். அப்படி பார்க்கும்போது இன்றைக்கு உணவே முழுக்க முழுக்க வேறுபட்டு இருக்கும் போது அங்கே சித்த மருத்துவத்துக்கு எப்படி வேலை இருக்கும் என்பதுதான் புரியவே இல்லை. நம்மளை சுற்றி விளைகின்ற உணவுப் பொருட்களை எப்படி சாப்பிட வேண்டும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மருத்துவ முறையில நம்ம கிட்ட இருக்கிற சுற்றி இருக்கிற பொருட்களையே நம்ம தொடர்றது இல்லை, முழுக்க வெளியிலிருந்து வரக்கூடிய உணவுப் பொருட்கள் அப்படின்னும் போது எதை மையமாக வைத்து சித்த மருத்துவம் செயல்படும் என்பது மிகப்பெரிய ஒரு கேள்வியாக இருக்கின்றது. ரெண்டாவது, அறிவியல் பூர்வமான விஷயம் வந்த பிறகு சித்த மருத்துவத்துக்கு பெரிய சிக்கல் ஏறிட்டு கொண்டிருக்கிறது. என்ன அப்படின்னு நான் சொன்னா, ஒவ்வொரு பாரம்பரியத்திலும் அவர்கள் மருந்துகளை ரகசியமாகவோ இல்லை வெளிப்படையாகவோ தயாரித்து அவருடைய அனுபவங்களினுடைய அடிப்படையில் மருந்துகளை கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த பாரம்பரிய இவங்க புற்று மகரிஷி பாரம்பரிய முறையிலையும் அர்ஜுனனும் டம்பாச்சாரியும் அவர்களுக்கு தெரிந்த ஃபார்முலா படி சில மருந்துகளை தயாரித்து அவர்கள் நோயாளிகளுக்கு கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். இப்போ சயின்ஸ் என்ன சொல்லுது அப்படின்னா, நீ மருந்தை கொடுக்கணும்னா அந்த மருந்தை நீ நிரூபிச்சு காட்டணும். எப்படி தயாரிச்சீங்க, என்ன ஸ்டாண்டர்ட்ல தயாரிச்சீங்க, எத்தனை பேருக்கு கொடுத்தீங்க, டெஸ்ட் ரிசல்ட் என்ன அப்படின்னு எல்லாம் நிரூபிச்சு காட்டின பிறகுதான் அந்த மருந்தை ஏற்றுக்கொள்ள முடியும் என்று இன்றைய அறிவியல் நிர்பந்திக்கும் போது இதை என்ன செய்ய முடியும்? யோசிச்சு பாருங்க. அவங்கவுங்களுக்கு ஒரு பாரம்பரியத்துல முன்னூறு நானூறு ஆண்டுகளாக இருக்கின்ற பாரம்பரியத்துல அவங்க அந்த மருந்துகளை தயாரிக்கின்றார்கள். அந்த மருந்துகளை அப்பொழுது இருக்கின்ற சூழலுக்கேற்ற இருக்கிற மனிதர்களுக்குத்தான் பொருத்தமாக இருக்கக்கூடும். இன்றைக்கு சூழலே மாறிவிட்டது. மிட் நைட் பிரியாணி சாப்பிட்டு கொண்டிருக்கின்ற நமக்கு அவர்கள் கொடுக்கக்கூடிய மாத்திரை செயல்படுமா இல்லையா என்பதை எப்படி சொல்லுவது? யோசித்து பாருங்கள். எனவே அவர்களுக்கும் மிகப்பெரிய சவால் இருக்கிறது. எனவேதான் நம்முடைய இம்காப்ஸ் போன்ற நிறுவனங்கள் பாரம்பரிய முறையிலே சித்தர்கள் சொல்லியிருக்கின்ற அந்த முறையிலே சரியான முறையிலே மருந்துகளை தயாரித்து தர வேண்டும் என்று இம்காப்ஸ் உடைய நோக்கம் மிகச் சிறப்பாக இருக்கிறது. அதனாலதான் அவங்க வந்து நம்முடைய கொரோனா காலகட்டத்தில் சித்த மருத்துவத்தை முன்னெடுத்ததில் இம்காஸுக்கு மெரி மிகப்பெரிய பங்கு இருக்கிறது. இம்காஸ் மருந்து என்றால் தைரியமாக வாங்கி சாப்பிடலாம் என்ற ஒரு நம்பிக்கையை அவர்கள் ஏற்படுத்தியிருக்கின்றார்கள். ஸோ நம்ம பல விஷயங்களையும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் நினைத்தே நேரமாகி கொண்டிருக்கின்றது. எனவே சித்த மருத்துவம் மீண்டும் பரிசீலிக்கப்பட வேண்டிய சூழ்நிலை இருக்கிறது. நாம் மீண்டும் நம் உடல் மீது மிகுந்த கவன கவனத்தையும் அக்கறையும் செலுத்த வேண்டியவர்களாக இருக்கின்றோம். இந்த சூழலிலே நம்மை சுற்றி இருக்கிற பாரம்பரிய வைத்திய முறைகள் மீது எழுத்தாளர்கள் அதிக அக்கறை கொள்ள வேண்டும். நீங்க சில பேர், அவர் நான் அடிக்கடி சொல்லியிருக்காரு, அவர்களுக்கு நான் வைத்தியம் பார்த்துருக்கேன் அப்படின்னு சொல்லுவார். இந்த அவை எழுத்தாளர்கள் அரம்பிய நிவையா அவையாக இருக்கின்றது. நீங்கள் சித்த மருத்துவர் பாஸ்கரங்கிட்ட நீங்கள் மருத்துவ சிகிச்சை எடுத்துக்கொள்ளுங்கள் என்று கேட்பதற்காக நான் வரவில்லை. ஆனால் சித்த மருத்துவத்தின் மீது உங்களுடைய பார்வையை செலுத்துங்கள், பாரம்பரிய மருத்துவ முறை மீது உங்களுடைய அக்கறையை செலுத்துங்கள். உங்கள் மூலமாக நம்முடைய பாரம்பரிய மருத்துவம் மீண்டும் எழுச்சி கொள்ளட்டும் என்று கேட்டுக்கொண்டு, நான் சாரணிவாத சாரை பார்த்து கிட்டத்தட்ட ரொம்ப காலமாகிவிட்டது. புதுச்சேரி, வேலூர் என்று பல இடங்களிலே எண்பத்தைந்திலிருந்து அவரோடு நாங்கள் இணைந்து செயல்பட்டு கொண்டிருந்தோம். நடுவிலே மாற்றங்கள், அவரை சந்திக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் தான் இந்த நிகழ்ச்சிக்கு நான் வருவதற்கும் ஒத்துக்கொண்டேன். அவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொண்டு, பாஸ்கரன், கண்ணன் இவர்களெல்லாம் இணைந்து நம்முடைய பாரம்பரிய சித்த மருத்துவத்தை இன்னும் மேலும் மேலும் பயன்பாட்டுக்கு கொண்டு வந்து புகழின் உச்சிக்கு செலுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு அடுத்த நூலை எதிர்பார்த்து விடைபெறுகிறேன். நன்றி பாஸ்கர்.